ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப நாளாக ஆகுதுங்க மீன் குழம்பு வச்சு. இங்கே எங்கள் வீட்டில் சொல்லியிருப்பேன் நான் வீடியோவில், எங்கள் வீட்டில் மீன் குழம்பு நான் கொஞ்சம் நான்வெஜ்லாம் இங்கே சமைக்க மாட்டாங்க. ஸ்வைன் இருக்கும்போது மீன் குழம்பு வச்சது. ஏன்னா அவனும் சாப்பிடுவான், நானும் சாப்பிடுவேன். இங்கே வந்துட்டு இங்கே யாருமே அந்தளவுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் ஸ்வைன்கிட்ட சொல்லியிருந்தேன், காலையில் மீன் வந்துச்சு, இங்கே பக்கத்து வீட்டில் மீன் வாங்கினாங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி மீன் வந்திருக்கு வாங்கி தர சொல்லு சொன்னேன். எனக்கு மீன் வேணும் அப்படின்னு. ஏன்னா மீன் வந்துட்டு இங்கே எப்போயாவது ஒரு டைம் தான் இங்கே ஊருக்குள்ளே வருது. அதுவும் வந்து மார்க்கெட்டு போனால் நம்ம போய் வாங்கிக்கலாம். சரி, நம்ம வீட்டு பக்கத்தில் வரும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு மீன் குழம்பு சாப்பிடணுமேன்ட்டு எனக்கு. அதனால் நான் சொல்லியிருந்தேன். சரி, நான் சொல்லிடுறோம் அண்ணிக்கிட்ட சமைச்சு தருவாங்க அப்படின்னு. அண்ணி இன்றைக்கி சாப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கி ஒரு பூஜை அந்த மாதிரிலாம் இல்லை, கண்டிப்பாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என் அப்பா சாப்பிடுவாங்க. அப்பா எனக்கு மட்டும் மீன் குழம்பு, அம்மா அண்ணி சாப்பிடுவாங்கன்னு தெரியல, சாப்பிட்டா ஓகே. அடுத்து வந்து தோனிலாம் எதுவுமே சாப்பிடாத அது. பூவாக்குமே நான் வந்துட்டு இன்னுமே கொடுக்கல எதுவுமே. ஒரு முட்டை கவுச்சி சம்மந்தப்பட்டது நான் எதுவுமே கொடுக்கல. வாய் ருசிக்காக நிஜமாக என்னால் இப்போ சாப்பிட முடியாமல் இருக்கு பாருங்களேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹாய் சொல்லு. பாய் இல்லை, ஹாய் ஹாய். அதான் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன் குழம்பு ஒடிசாவில் எப்படி சமைக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் மீன் கொண்டு வந்தாங்க. பக்கத்து வீட்டுக்கு போனாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன். அது என்னன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க மீனுன்னு சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, நான் இந்தமாரி சொல்லிவிட்டேன் என்கிட்ட, எனக்கு மீன் வாங்கி சமைச்சு தர சொல்லுடா அப்படின்னு. சரின்னு சொல்லியிருந்தான். பாருங்கள், இந்த மீன் என்ன மீனுன்னு தெரியலைங்க. ஆனால் இது வந்து கடல் மீன் இருக்க வாய்ப்பில்லை, இது வந்து ஆற்று மீனாக தான் இருக்கும். ஆனால் எந்த மீனாக இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் ஊரில் வந்துட்டு கடல் மீன் தான் கிடைக்கும், ஆற்று மீன் கிடைக்காது. ஏன்னா நம்ம ஊர் வந்து கடல் பக்கமாக இருக்கிறதுனால நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு கடல் மீன் கிடைக்கும். இங்கே வந்து கடல் மீன் கிடைக்குமான்னு டவுட்டு தான். ஆனால் ஆற்று மீன் மாதிரி தான் தெரியுது. இவங்க வெட்டி அந்த தலையெல்லாம் வச்சுருக்காங்களா, இது வந்து திரும்ப அவங்க வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. மீன் வந்துட்டு உயிரோடவும் இருக்குங்க. பெட்டிக்குள்ளே ஒரு மீன் வந்துட்டு உயிரோட துடிச்சிட்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஆனால் இந்த மீனெல்லாம் செத்து போயிடுச்சு. மீன் விற்கிறவங்களாம் கத்தி வச்சுருப்பாங்கள்ல, பெரிய கத்தியில் வச்சு தானே நாங்கள் வெட்டி நம்ம க்ளீன் பண்ணி தருவாங்க. இங்கே பாருங்கள், அருவாமனை தான் இவங்க வச்சுருக்காங்க. கத்தி வச்சுல பாருங்கள், நல்லா பெரிய அருவாமனையாக இருக்குது. அண்ணி பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தாங்க.
இவங்க வந்துட்டு அண்ணிக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தாங்க, என்னக்கிட்ட ஒடியா தெரியுமா, பேசுவாங்களா, ஒடியா பேசுவாங்களான்ட்டு கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் எனக்கு ஸ்வைன் வந்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதனால் ஸ்வைன் தமிழ் பொண்ணு தான் மேரேஜ் பண்ணியிருக்கிறான் அப்படின்மே இவங்களுக்கு தெரியும். அதனால் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒடியா பேசுதா இல்லையா அப்படின்ட்டு. அந்த மீனுக்கு, இந்த மீனுக்கு வந்துட்டு ஒடியாவில் வந்துட்டு மச்சோ, ஆனால் வந்துட்டு தமிழில் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பூவா வந்துட்டு இன்றைக்கி தாங்க மீனை பார்த்துருக்கான். அதை அப்படி தான் பார்த்துட்டே இருந்தான். பூவா வந்துட்டு கிட்ட கொண்டு வந்து காமிச்சா ரொம்ப பயப்பட்டான். ஏன்னா பூவா வந்துட்டு இன்னுமே அவன் மீனை பார்த்ததில்லை. இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் வந்துட்டு மீன் வாங்குறோமா, அதனால் அவன் வந்துட்டு ரொம்ப ஒரு புதுசாக பார்த்துட்டு இருந்தான். அண்ணி கேட்குறாங்க சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பார்க்கலாம்.
அண்ணி வந்துட்டு இப்படி தான் மீன் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க சுத்தம் பண்ணது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பாத்திரம் வச்சு கூட அவங்க சுத்தம் பண்ணலை, ஒரு இதிலே வச்சுக்கிட்டே அலசிக்கிட்டு இருந்தாங்க. அது உள்ளே உள்ள கருப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுக்கவே இல்லை, அப்படியே வச்சு அலசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சமைச்சு கொடுத்துட போகிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நான் தான் கொஞ்சம் சுத்தம் பண்ணேன்.
சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க, அந்த தோலெல்லாம் எடுங்க நீ.
இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா முன்ன பின்ன அவங்க சமைச்சிருந்தா பரவாயில்ல, அடிக்கடி அவங்க சமைக்கிறது இல்லை, அதனால அந்தளவுக்கு சுத்தம் பண்ண தெரியலை. அதுக்கப்புறம் அண்ணி தான் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அவங்க தான் குழம்பு வச்சாங்க. ஏன்னா நம்ம குழம்பு வச்சா அப்பா சாப்பிடுவாங்கல்ல, அதனால் அப்பா சாப்பிட மாட்டாங்க. நம்ம புளியெல்லாம் வைப்போம், அதனால அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்துட்டு அவங்க டேஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிடுவோன்ட்டு தான் நான் வந்துட்டு அண்ணியே செய்கிறேன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மீனை ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிடுவாங்க. எண்ணெயில் விட்டு பொரித்து அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சமைப்பாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு கொதிக்கக்குள்ளேயே நம்ம வந்து இந்த பச்சை மீனை போட்டு கொதிக்க வச்சு அப்படி சாப்பிடுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு எண்ணெயில் விட்டு மீனை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைப்பாங்க. இங்கே இருக்க பொரிச்ச மீனெல்லாம்.
எனக்கு புளி வச்சு சாப்பிட எனக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு புளியெல்லாம் வைக்க மாட்டாங்க. புளி வச்சா அப்பா சாப்பிட மாட்டாங்க. எல்லா மீனுமே பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கு வந்துட்டு என்ன மசாலா ரெடி பண்ணுவாங்கன்னா, நம்ம ஊர் மசாலா மாதிரிலாம் போட மாட்டாங்க. இதுக்கு வந்துட்டு கடுகு, ஜீரகம், பூண்டு, வரமிளகாய் இவ்வளோ தான். இதுதான் மசாலா. இதைத்தான் வந்துட்டு இதை அரைச்சிக்கிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்குமே போடுவாங்க. இங்கே உருளைக்கிழங்கு போடாத குழம்பே கிடையாது, எல்லாத்துலேயுமே போடுவாங்க.
இன்னும் இஞ்சி போடல.
அதனால அண்ணி மீன் குழம்புக்கு உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறாங்க. பூவாவுக்கு மட்டும் நான் வந்துட்டு கொஞ்சமாக பருப்பு குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பூவா இன்றைக்கி சீக்கிரமாக முழிச்சிட்டான் பாருங்கள், உட்காந்துட்ருக்கான் முழிச்சிட்டு.
பூவா முழிச்சிட்டான். குர்குரே கொடுத்துருக்க. இனிமேல் தூங்க மாட்டா பூவா. அவ்வளோதான். மணி பாருங்க, 1:30 மணி தாங்க ஆகுது. கரெக்டாக பூவா வந்துட்டு 2:30 மணிக்கு 3 மணிக்கு தான் எந்திரிப்பான். சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான். சாப்பிடு. அண்ணி வந்து மீன் குழம்பு செய்ய போகிறாங்க. இதுக்குள்ளார மீன் இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் மசாலா. கடுகு, ஜீரகம், பூண்டு, மிளகாய் இது எல்லாமே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்காங்க. இதான் மசாலா. இந்த மீன் வறுத்தாங்கல்ல, அதில் உள்ள எண்ணெய் மீதி இருக்குது. அதில் தான் இப்போ சமைக்க போகிறாங்க. அதான் அப்படி போட முடியும்.
ଏ 2-3 ଦିନ ଦଉନୁ ମାଣବସାରେ ପଇସା କରିଦେବି ଆଉ।
ட்ரெஸ்ஸு காஞ்சிட்டான்னு தெரில, ஈரமாக இருக்குது. ஸ்வெட்டர் தான் எங்கே காய.
ବୋଉ କହୁଥିଲେ କେତେ ଆଉ କଣ ହଜାରେ ଖଣ୍ଡେ ଦବ ଦେଖେ। ରାତିରେ ପଳେଇ ଯାଇଥିବେ।
இங்கே ஒரு தாத்தா போகிறாங்க பாருங்கள், தெரியுதா? அந்த தாத்தா பின்னாடி துப்பாக்கி மாட்டியிருக்காங்க. பின்னாடி மாட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த துப்பாக்கி வந்துட்டு குரங்கு ரொம்ப நிறையா இருக்குதா, அதனால் அது சுடுறதுக்கு தான். சுட்டால் ஓடிடும். ஆனால் குரங்கு சுடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த சவுண்டு கேட்டு ஓடிடும், அதுக்காக தான் மாட்டியிருக்காங்க. அம்மா பாருங்கள், இன்னுமே இந்த நெல் வேலை எங்கள் வீட்டில் முடியலைங்க. இன்னுமே அதில் உள்ள நெல் அந்த உள்ளார இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
போயிருப்போம், இங்கே வராத ஒரே புகை, பீடி புகை, அப்படியே போயிரு. எங்கள் அண்ணி குழம்பு வச்சிருக்க போகிறாங்க. நான் வீடியோ எடுக்கல, சுற்றிக்கிட்டு நிற்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்காங்க. அண்ணி பியாஜோ
ପିଆଜ ଅଛି, ଆଳୁ ଭାଜିବା।
பியாஜோ பியாஜோ போட்டிருக்கீங்களா? இதில் பியாஜோன்னா வெங்காயமும் இதில் வந்துட்டு
ପିଆଜ ଅଦା ବାଟି ଯାଉ।
டொமாட்டோ
ଟମାଟର ପକେଇ।
இதில் வந்துட்டு வெங்காயமும் சேர்த்துருக்குறாங்க. எப்படி எரியுதுன்னு பார்த்தீங்களா? விறகு
ଥଣ୍ଡାରୁ।
எண்ணெய் சூடாயிட்டு நல்லா. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு
ତାତିଗଲାଣି।
மேலே வரப்போது, தீ அதிகமாக இருக்குது.
என்னவா சிரிக்குது? கட்டமா பிரியங்கா மாட்டி விட்டுருக்கா, தலையில கிளிப் போட்டிருக்கிறா, அதுக்கு சிரிக்கிறான்.
இந்த உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயில் நல்லா விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கிடுவாங்க. எண்ணெயில் விட்டு தான் இங்கே உருளைக்கிழங்குலாம் வேக விடுவாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் விட்டு வேக விடுறது நல்லா தான் இருக்கும்.
நான் குழம்பு வைக்கிறேன்.
இதில் மீன் குழம்புல போட்டுக்கிட.
இந்த உருளைக்கிழங்கு நல்லா நல்லா வெந்து போகும், நல்லா எண்ணெயிலே. இதில் எடுத்து அங்கே உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
ஆனால் எனக்கு வந்துட்டு மீன் குழம்புல அந்த உருளைக்கிழங்கு போடுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
நான் சும்மா உட்காந்தேன்.
କୁକୁର କାହାକୁ ଦେହ
குக்கரை என்ன சவுண்டு விடுது?
କୁକୁର ଭୋକ।
என்ன பூவா? யாரு பூவாங்க? யார் அது? அவங்க யாரு?
ପଇସା।
ஏ வேண்டாம்.
இப்போ ஒருத்தவங்க நின்னாங்களா, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது நான் வீடியோ எடுத்ததுனால அப்பா சொன்னாங்க வீடியோ எடுக்காத அவங்கள அப்படின்னாங்க. அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. இவங்ககிட்ட கேட்டேன் யாருன்னு கேட்டேன். இவன் சொன்னால் வந்துட்டு காசு வாங்க வந்தாங்க அப்படின்னா. அண்ணி வந்துட்டு அந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில் விட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டாங்க. இந்த மசாலா இருந்துச்சுல்ல, அதையுமே போட்டு அந்த எண்ணெயிலே போட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டுருக்காங்க. ஆனால் இதில் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு அந்த இதிலே வெங்காயம் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு தக்காளி பழம் வந்துட்டு இதுக்கப்புறம் தான் போடுவாங்களா நான் கேட்டேன், எங்கே நீ தக்காளி பழம் போடலைன்னு கேட்டேன். இதுக்கப்புறம் தான் தக்காளி பழம் போடுவாங்க அரிஞ்சு. தக்காளி பழம் கரைச்சியெல்லாம் போட மாட்டாங்க. தக்காளி பழமுமே அண்ணி வந்து அரிஞ்சிட்டு தான் இருக்காங்க. நான் கூட தக்காளி பழம் கூட போட மாட்டாங்களோன்னு கூட நினச்சேன். ஏன்னா புளியும் வைக்கல தக்காளி பழமும் வைக்கலன்னா அந்த குழம்பு சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது. இதில் தக்காளி பழமுமே போட்டுக்கிட்டாங்க. இதுலேயும் நல்லா நல்லா வெந்துடும்.
எங்க அழைச்சிட்டு போற? ம், அம்மா வீடு எடுத்துட்டு வரம்மா.
பூவா என்னை வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறான்.
பண்ண பண்ண போய் தான்
அழைச்சிட்டு அழைச்சிட்டு வெளியில் வெளியில் வந்து நிற்க சொல்கிறான். அவனுக்கு இந்த மாரி வேடிக்கை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். வீட்டிலே இருக்க மாட்டான், இந்த மாரி வெளியில் வந்து சுற்றிட்டே நிற்கணும் அவனுக்கு.
இவன் தான் துரத்திட்டு இருக்கான் போல, அதான் பயப்படுறான் இவன். எப்படி விளையாடுறான்னு பாருங்க பூவா. ஏய் பாடிச்சு பாடிச்சு அப்பா அந்த பாரு பல்ட்டி அடிச்சிட்டு இந்த சைடு வா, இங்க வா, இங்க வா, இந்த சைடு வா, இங்க வா, இந்த சைடு வா. ஆ ஆ இந்த சைடு வா. இதுல வந்துட்டு அதுல உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டாங்க அதுல. ஆனா அடுப்பு மட்டும் எரியலையே, விறகு ஈரமா இருக்கு, எப்படி எரியும் இன்னுமா?
குழம்பு வைக்க வரியா? உட்காரு உட்காரு. குத்திருச்சு, புகை குத்திருச்சு. ஓடு ஓடு ஓடு. தூப்பா தூப்பா.
ଦେଖିଲୁନି ଆଉ କେମିତି ବଇଥିଲା।
କିଏ?
ତୁ ଯେମିତି ବଇଛୁ ସେମିତି।
நல்லா மசாலாவோட உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆகிட்டு நல்லா மசாலாவோடையும் வந்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு.
ମାମା ଆଇଲା।
இதில் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க.
ହଁ।
இவ்வளோதான் குழம்பு. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் போட்டுக்குவாங்க, அவ்வளோதான். பில்லு இருக்கும், வா போகலாம். கொதிக்கட்டுன்னு அதுக்குள்ளே நான் பூவாக்கு சாப்பாடு ஊட்டிடுவேன். இதனால கொதிச்சதுக்கப்புறம் அண்ணி மீன் போட்டுருவாங்க. வா அம்மா சாப்பிடுவோம். பருப்பு குழம்பு தான், காய்கறிலாம் எதுவுமே போடலை.
ବାପା ସାଙ୍ଗେ ବିଲକୁ ଯିବା।
குழம்பு கொதிச்சிருச்சு. அண்ணி மீன் போட்டுக்கிறாங்க. எல்லா மீனுமே போட மாட்டாங்க. இப்போதைக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் மீன் போட்டுட்டு மீதியை வந்துட்டு நைட்டு இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்க. இது நைட்டுக்குமே மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில். உடனே வந்துட்டு செஞ்சு செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. மீதி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு குழம்பு வச்சாங்கன்னா அதை அப்பயே முடிச்சுக்கிறாங்க. திரும்ப நைட்டு இந்த இதே மாதிரி குழம்பு வச்சு மீன் போடுவாங்க. குழம்பு ரெடி ஆகிட்டு மீன் குழம்பு இப்படி தான் இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு அப்பா சாப்பிட்ருக்காங்க. மீதி குழம்பு இருக்குது. இனிமேல் நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன். அம்மா அண்ணி சாப்பிடலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மார்கழி மாதங்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அவங்க. நான் மட்டும் இந்த வீட்டில் தனி பிறவி ஆகிட்டேங்க. என்னால் இருக்க முடியலை நிஜமாக சொல்ல போனால். நானும் சாப்பிடாம இருக்கணும்னு தான் பார்க்குறேன், ஆனால் முடியலை என்னால்.
நான் சாப்பிட போகிறேன். இங்கே இருக்க பாருங்க மீன் குழம்பு ரொம்ப நாளாகுதுல்ல. உப்புடப்பா நல்லா கடுகு வாசனை தான் வருது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே போய் என்னம்மா பண்ணுற? சின்னம்மா சாப்பிட்ருச்சு. சின்னம்மா ஹாய் சொல்லு. ஹாய். பேண்ட் போடலை கீழே.
Bye.
ஹாய் சொல்லு.
Bye.
போங்க பாருங்க, படிக்கிறேன் பாருங்க.
And then,
என்னம்மா எழுது. ஆனா போடு, ஆனா போடு.
huh? Oh, what did you?
எப்படி பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன். பூ வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்குல்ல, பேனா வந்து இப்படி பிடிச்சான் அழகா.
எழுது, ஆனா எழுது. குழம்பு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த கடுகு வாசனை இருக்குது. அந்த தக்காளியோட புளிப்பு இருக்குமான்னு பார்த்தேன். கரெக்டாக அந்த ஒரு தக்காளி வந்துட்டு கரெக்டாக புளி இருக்குது. பரவாயில்ல. நான் சாப்பிட போகிறேன், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.